God all. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையில ரொம்ப நாளைக்கு பிறகு உங்கள் இடத்தில் வீடியோ மூலியமாக பேசுகிறது மிகவும் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறது. ஒரு வருஷம் ரொம்ப கம்ப்ளீட்டா கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிச்சு நம்மளை இதை எல்லாவற்றிலும் உதவி செய்து இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்கிறார். ஃபுல் ஆஃப் பிளெஸன்ஸ். அநேக பாடங்களை கற்றுக் கொடுத்தார், அநேக நேரங்களை விடுதலை கொடுத்தார், அநேக நேரங்களை கூட ஆண்டவர் இருந்தார். என் அன்பு பிள்ளைகளே, 1 சாமுவேல் 7:12 வசனம் இவ்வண்ணமாக சொல்லுது. சாமுவேல் ஒரு இடத்துல சொல்றாரு, இம்மட்டுமாக எனக்கு அவர் உதவி செய்தார் என்று சொல்லி அவருக்கு எபினேசர் என்று பெயர் வைத்தான் என்று சொல்லி. என் அன்பு பிள்ளைகளே, எபினேசர் 24வது வருஷம் முழுவதும் நம்மளோடு கூட இருந்தார். அதனால மட்டுமே இந்த வருஷத்தை நாம இன்னைக்கு கடைசி நாள்ல நாம இருக்கிறோம். கடைசி மார்னிங் நம்ம இன்னைக்கு பார்க்கிறோம். ஜனவரி மாதம் முதல் நாள் நைட் அவரை பிடிச்சோம், நம்பி கடைசி நாளுக்கு கொண்டு வந்திருக்கிறார். நம்மளோடு கூட இருந்தவங்க எத்தனை பேர் இல்லை, ஆனா இன்னைக்கு நாம இருக்கிறோம். என்னோட சொன்னால் உதவி செய்தார், உதவி செய்தவர் கூட இருந்தார். என் ஆண்டவராக இயேசு சுவாமி எபினேசராக நம்முடைய வாழ்க்கையில இருந்து நம்மளை இந்த வருஷத்தை கடக்க செய்திருக்கிறார். முழு உள்ளத்தோடு இந்த காலை வேளையில நீங்க எழுந்திருக்கும் பொழுது நன்றி உள்ளத்தோடு கூட எழுந்திருச்சு ஆண்டவருக்கு சொல்லுங்க, அப்பா, இவ்வளோ நாள் இந்த வருஷம் முழுவதும் நீங்க என்னை காப்பாத்தினதுக்கு நன்றி சுவாமி. எவ்வளோ இடத்துல எவ்வளோ ப்ராப்ளம்ஸ், எவ்வளோ பிரச்சனைகள் எல்லாத்துலயும் விடுதலை கொடுத்து நானும் என் குடும்பமும் இன்னைக்கு உங்களுடைய சமூகத்துல இருக்கும்படிக்காக கூட சுவாமி எனக்கு உதவி செய்தீங்கன்னு சொல்லி உங்க எபினேசருக்கு நன்றி சொல்லுங்க. யார் தெரியுமா அந்த எபினேசர்? வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவராய் இருக்கிற இயேசு சுவாமி, மூன்றில் ஒன்றாய் இருக்கிற அற்புத ரட்சகர். என் அன்பு பிள்ளைகளே, என் மனசார நான் வாழ்த்துகிறேன். ஜனவரி மாதம் நான் வாழ்த்தினேன், இந்த வருஷம் முழுவதும் ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பார் என்று சொல்லி. அதே மாதிரி இன்றைக்கும் நான் என்னுடைய முழு உள்ளத்தோடு கூட நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இவ்வளோ நாள் இந்த வருஷம் முழுவதும் உங்களை நடத்தின தெய்வம் வரப்போகிற நாளைக்கு 25 தொடங்குது. 25 நான் சொல்றேன், உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய அற்புதங்களும் நன்மைகளையும் அவர் கொடுக்க போகிறார். நான் விசுவாசிக்கிறேன், நம்புகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மகிழ்ச்சியாக இந்த நாள்ல நீங்க கொண்டாடுங்க. அந்த எபினேசருக்கு நன்றி சொல்லுங்க. ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, என் ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாக இயேசுவே, அன்பின் வார்த்தைக்கு நன்றி. உங்க நாம மகிமைப்படட்டும். இந்த வருஷம் முழுவதும் நடத்தின கிருபைக்கு நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை வாழ்நாள் முழுவதும் மறவாமல் இருப்பாயாக. ஆமென்.
கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். இந்த 24 முழுவதும் இருந்த தெய்வம் 25 புல் கூட உங்களுடைய வாழ்க்கையில இருந்து கர்த்தர் பெரிய பெரிய நன்மைகளை செய்வாராக. மீண்டும் நான் இன்னைக்கு நைட் சர்வீஸ் 10 மணிக்கு ஷார்ப்பா வந்துடுங்க. ஆண்டவர் உங்களுக்காக பெரிய நன்மைகளை வைத்திருக்கிறார். இந்த ஊழியக்காரர் கூட உங்களுக்கு பெரிய பெரிய சர்ப்ரைஸ் எல்லாம் வச்சிருக்கிறார். தயவு செய்து எவ்வளவு தடைகள் வந்தாலும் சரி ஓடி வந்துடுங்க. அப்பாவுடைய சமூகத்துல வேதம் சொல்லுது, நன்மையினால் அவர் வருஷங்களை திருப்தி ஆக்குவார் என்று சொல்லி. நண்பு பிள்ளைகளே, உங்களுக்கு நன்மை வேண்டுமா? இன்றைக்கு நைட் ஆராதனைக்கு ஓடி வந்துடுங்க. வருஷத்தின் ஆரம்பத்துல நீங்க எபினேசர் கூட இருங்க. எபினேசர் உங்கள் வாழ்க்கையில பெரிய நன்மைகளை செய்வாராக. இந்த ஊழியக்காரர் உங்களுக்காக காத்திருப்பேன். ஓடி வாங்க. இயேசு சுவாமி உங்களை ஆசீர்வதிப்பாராக.